வருடம் ஒன்று பூவிளையும். பட்டுக்கலம் பொழிகாடும்
மொழியாகும்
பன்னிருடக்கி நெல் விளையும்.
நெல்விலையும்
மறைதாள் அறுத்து வர
வர
அங்கு மருதாள் பயிராகும்.
பயிராகும்
மருதாளின் கீழாக
கீழாக
கைகட்டி கோடு கட்டும்.
கட்டும்
மாடு கட்டி போரடித்தால் அங்கு மாளாதி சென்னல் என்று யானை கட்டி போரடிப்பார், யானை கட்டி போரடிப்பார் சோழவள நாடகிலே.
போரடித்தார் என்று
மாடு கட்டி போரடித்தால் மாழாது சென்னல் என்று
மாடாது ஜன்னல் என்று.
யானை கட்டி போரடிப்பார் அழகு திருநாடு.
ஆஹா.
சோற்றால் மடையடைக்கும் சோழவள நாடு.
ஆமதாய் ஆமதாய்.
சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு தந்தம் உடைத்து.
தந்தம் உடைத்து.
மூவேந்தர்கள் ஆண்ட நாடு நமது நாடு.
ஆஹா ஆஹா.
சோற்றால் மடையடைக்கின்ற சோழவள நாட்டில்
அந்த சோழவள நாட்டை யார் ஆண்டு வரா?
திருத்தேவி அம்மா சேம்பிய மகாராஜா சீரும் சிறப்புமாக ஆண்டு வருகிறார்.
ஆஹா. மண்ணுயிரை தன்னுயிர் போல பார்த்து காத்து ஆண்டு வருகிறான்.
மக்கள் நலனே தன்னலன் என்று கருதி வாழ்கின்றார் மாமன்னன் சேம்பிய மகாராஜா.
ஆமா. ஆஹா ஆஹா.
எப்படி ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
12 நாள் ஆண்டு வாரார்
ஆண்டு வரா
பதுகளும் அந்த சேம்பியரும். நீதிமுறை தவறாமல் நெறிமுறையில்
தவறாமல் ஆண்டே வாரா.
தானமாடு
தர்மம் காத்து
சகுடனே
ஆண்டே வாரா.
தானமாடு தருமம் செய்து
தருமம் செய்து
சகுடனே மன்னன் ஆண்டு வாரார்.
சீரும் சிறப்புமாக நீதி நெறிமுறை தவறாமல்
தவறாமலை
மாத மும்மாறி நல்ல மழை பொழிந்து வருஷம் மூன்று போகம் விளைகிறது.
அட அட அட, ஆமாம்மா.
வேதம் ஓதிடும் வேதியற்கோர் மழை,
நீதி மன்னன் நெறியனுக்கு ஒரு மலை,
மாதர் கற்புடைய மங்கையற்கோர் மழை, மாதம் ஒன்று மழையென பெய்யுமே.
ஆமா. ஆகா, சரியா சொன்ன.
விவேக சிந்தாமணி அடியார் அழகா பாடி வச்சிருக்காரு ஐயா.
ஆமாதாய், ஆமாம்மா.
மாதம் மும்மாறி மழை பொழிந்து வருஷம் மூணு போகம் விளைகிறது.
சரி. ஆஹா ஆஹா.
ஐயா, அந்த சோழவள நாட்டில்
எம்மா, அந்த சோழவள நாட்டிலே நிலவளம், கனிவளம், செல்வ வளம், கற்கள் வளம்,
நீர்வளம், மலைவளம், கலைவளம், சகல வளங்கள், சகல ஐஸ்வர்யத்தோடு இருக்கக்கூடிய அந்த சோற்றால் மடையிழைக்கின்ற சோழவள நாட்டில்
சோழவள நாட்டிலே
திருத்தேவி அம்மா சேம்பிய மகாராஜா அம்மையப்பனுடைய பக்தர்கள்.
ஆண்டு வாரா அம்மையோட.
ஆமா, சிவ பார்வதி சிவபெருமானையும் பார்வதா தேவியை பராசக்தியை துதிப்பார்கள்.
ஆமா, இறைவனாகிய ஆண்டவனை மனிதனமும் நினைத்து வாழ்ந்து வருகிறவர்கள்.
ஆமா, அப்படி அனுதினமும் துதித்து இறைவா, நாட்டை ஆள்வதற்கு எங்களுக்கு பின்னால் பேரரசாள்வதற்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லையே என்று புலம்புகின்றாள் திருத்தேவி அம்மா.
ஆஹா. இறைவா, குதிரை பாக்கியம் வேணும்ல ஆஹா ஆஹா ஆஹா.
மன்னவரே மணவாளா மகிடமுடி ராஜமன்னா, மன்னவரே மணவாளா மகிடமுடி ராஜமன்னா, சொத்திருந்து என்ன பலன், சொத்திருந்து என்ன பலன், சுகமிருந்து என்ன பலன், பொன்னிருந்து என்ன பலன்,
ஆஹா. ஆமாம்மா. சொல்லம்மா. பலே. என்ன பலே.
பிள்ளை ஒன்று வேண்டாமோ. மன்னவரே மணவாள மகிடமுடி ராஜமன்னா, செத்திருந்து என்ன பலன், சுகம் இருந்து என்ன பலன், பொன்னிருந்து என்ன பலன், புகழிருந்து என்ன பலன், வாரிசுக்கு குழந்தை வேண்டாமோ சுவாமி?
மயிடமுடி ராஜமன்னா, என்ன பலன், என்ன பலன்? ஒரு வெள்ளம் இருந்தால ஆள்றதுக்கு வசதியா இருக்கும்.
ஆமா சுவாமி, அனுதினமும் உங்களை வேண்டி போகாத கோவில் இல்லை, இருக்காத விரதம் இல்லை, கேளாத குறி கிடையாது.
பகவானே, இறக்கப்படப்படாதா எங்க மேல கொஞ்சம்? ஆஹா ஆஹா.
எத்தனை கோவிலுக்கு போனாலும் சிவபெருமானே மகாதேவா, உங்களை எண்ணாத நாளையே இல்லையே.
மகாதேவா. ஆமா ஆமா.
நமசிவாயம் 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 என்று உங்கள் நாமத்தை எப்பொழுதுமே சிந்தனையில் வைத்து மனம் நிறைவாக உங்களையே நினைந்து உருகி உருகி தவம் கிடக்கின்றோமே அம்மையப்பா.
ஆஹா. ஆமா. அம்மா.
தாயே பராசக்தி, உனக்கும் இரக்கமில்லையா தாயே என்றே அனுதினமும் சோழ மன்னன் சேம்பிய மகாராஜனும் திருத்தேவி அம்மாவும் வேண்டாத நாளே கிடையாது.
தாயே சரி.